Hello guys, is Surya one second back to another video. ஆக்சுவலாக இப்போ எங்கே போயிட்டு இருக்கோம்னா கைஸ், ஊட்டி தான் நம்ம போயிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக டைம் என்ன பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒன் ஓ கிளாக் அரௌண்ட் வந்து த்ரீ ஓ கிளாக் ஆயிடுச்சுங்க. அங்கேருந்து ஷிஃப்ட்டு முடிச்சு ரெண்டு மணிக்கு கிளம்ப ஆரம்பித்தேன். பெட்ரோல் போட்டுன்னு அப்படி இப்படி வரதுக்கு வந்து மூணு மணி ஆயிடுச்சுங்க. இப்போ எங்களுக்கு இப்போ எங்கே கிளம்பிட்டோம்னா நம்ம ஊட்டி கைஸ் கிளம்பிட்டோம். அப்படியே போயிட்டு இருக்கோம். வாங்க, உங்களுக்கு தெரியுதா இல்லை? அங்கே பாருங்க, நேராக பார்த்தா ஊட்டி மலை தெரியுங்க. ஊட்டின்னா ஊட்டி கிடையாதுங்க, நம்மளுடைய தருமபுரியோட மினி ஊட்டி அழைக்கப்படுற VATHAL MALAI guys தான் போயிட்டுருக்கோம். என்னடா ஊட்டின்னொடனே ஊட்டி கிடையாது, அந்த ஊட்டி கிடையாதுங்க. நம்ம வந்து போகிறது வந்து வத்தல்மலை ஊட்டி தாங்க போயிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக ஒரு இந்த நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, மறந்துடாதீங்க. ஆக்சுவலாக பாருங்கள், இந்த இடத்துல ரோடெல்லாம் பயங்கரமாக போட்டுக்கிறாங்க. ஒரு ஃபோர் மந்த்ஸு பிஃபோர் வந்து இந்த இங்கே தான் வந்தேன். பட் வந்து பார்க்கல வந்து ரோடெல்லாம் அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் போயின்னு தான் இருந்துச்சு. ரோடு கன்ஸ்ட்ரக்ஷன் ரோடெல்லாம் பெருசு பண்ணிவிட்டு வேறு லெவலுக்குங்க. ஏன்னா வீடியோ வந்து கொஞ்சம் டிலே ஆகுது. என்ன காரணம்னா கொஞ்சம் ஷிஃப்ட்டுக்கெல்லாம் போகிறேன்னா ஒழுங்காக வீடியோ போட முடியல. கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன ப்ராப்ளமெல்லாம் இருக்கா, அதுக்கு தான் என்னால் வீடியோ போட முடியல. முடிஞ்ச வரைக்கும் இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்தவங்க ரெகுலராக வீடியோ வந்துடும், ஓகேங்களா? கொஞ்ச நாள் பொறுத்துக்கோங்க கைஸ். நம்ம வந்து லாங் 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 ட்ராவலாக பண்ண ஆரம்பிச்சிடலாம். அங்கெல்லாமா புதுன்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டோங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் தான். இன்னும் ஆக்சுவலாக வத்தல்மலை பார்த்தா ஒன் ஆஃப் the kilo என்னை பொறுத்த வரைக்கும் வத்தல்மலை வந்து ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக ஆக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஆசைங்க. எப்போ நடக்கலாம் கூடிய சீக்கிரம் நடக்கணும்னு ஆசை. அதே மாதிரி நான் வந்து அடிவாரத்து போய்ட்டு உங்களை கண்டினியூ பண்ணிக்கிறேன். இதுதான் ஆரம்பம். இன்னும் வத்தல்மலைக்கு எவ்வளோ கிலோமீட்டர்னா ஜஸ்ட் பதினாறு கிலோமீட்டர் தாங்க இருக்குது. அப்படியே போயிட்டே இருக்கலாம் வாங்க. இதோட மொத்தம் எவ்வளோ பெண்டு பார்த்தா டுவெண்ட்டி ஃபோர் பெஞ்ச் இருக்குங்க வத்தல்மலை பொறுத்த வரைக்குமே. ஏய் பாரியா, இங்கே ஒரு ஸ்கூல் இருக்குங்க வத்தல்மலையில். இது பெரிய ஸ்கூல் ஆட்டுக்குது. ஆக்சுவலாக நான் ஒரு ஃபைவ் இயர்ஸ் முன்னாடி வரும்போது இந்த இடத்துல ஸ்கூலே கிடையாதுங்க. ஆக்சுவலாக பாருங்கள், இந்த இடத்துல ஸ்கூலே கிடையாது. இப்போது பெருசாக கட்டி வச்சுருக்காங்க. வா, கிரேட் இம்ப்ரூவ்மெண்ட்ங்க. உண்மையாக நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தான். ஒரு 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 வில்லேஜுக்கே கம்பல்சரி ஒரு கல்வின்றது எல்லாருக்கும் முக்கியம்தாங்க. அது நம்ம கவர்மெண்ட் வந்து நல்லா பண்ணின்னு வராங்க, நல்ல விஷயந்தான். வத்தல்மலை தங்களை அன்புடன் வரவேற்கிறது. நாங்கள் அப்படியே போயிட்டே இருக்கலாம்.
காய்ஸ். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து VATHAL MALAI ஏற ஆரம்பிச்சிட்டோங்க. அடிவாரத்துக்கு வந்துட்டோம். பட் ஆனால் செக் இன்னும் VATHAL MALAI இறங்கலாம், இப்போ ஏற ஆரம்பிச்சு செக் போஸ்ட் வந்துச்சுல்ல. ஸோ இப்போ வந்து ஏற ஆரம்பிச்சிட்டோங்க. வாங்க அழகாக அப்படியே போயிட்டே இருக்கலாம். ஆக்சுவலாக முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே ஹார்ன் அடிங்க வளைவில். ஆனால் வளைவுலன்றது ரொம்ப ஒரு சில தவிர்க்க முடியாத வந்து நம்மளை மீறி வந்து ஸோ நம்ம லெஃப்ட்டில் போகிறோம், அவங்களும் லெஃப்ட்டில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்லை. ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஹார்ன் அடிங்க. ஹார்ன் அடிச்சா நமக்கு நல்லதுக்கு. என்னோடய இதுதான் என்னுடைய ஃபஸ்ட் எக்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து VATHAL MALAI தாங்க. ஃபுல்லாக தான் முடிக்கணும் பாருங்க, தட்டியில் தான் ஏறுது, ஃபுல்லாக தான் முடிக்கணுங்கிறேன் நான். ஒன்றும் பிரச்சனை, அப்படியே வாங்க போகலாம். ஆனால் வேறு லெவல்லுங்க. ஏன்னா இது வந்து மலைப்பகுதி. நம்ம ஒரு வேளை நம்ம ஆப்போசிட் கீழே விழுந்தால் கூட யாரும் யாரையும் வந்து காப்பாற்ற மாட்டாங்க. ஓகேங்களா? நம்மளுக்கு நம்ம தான் சேஃப்டி. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஹாரன் அடித்து போகிறது வந்து நல்லது. இது என்னுடைய ரெக்வஸ்ட்டாக எடுத்துக்கலாம், வந்து அட்வைஸாகவும் எடுத்துக்கலாங்க. முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே எங்கே போனாலுமே riding jacket, riding shoe. Riding jacket வரீங்களோ இல்லையோ, வீட்டில் சொட்டு இது இருக்குங்களே. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து ஆக்சிடென்ட் தவிர்க்கணும். மலைப்பகுதி இருந்தாலும் சரி, அதே போலவே எந்த இடத்துல ஹார்ன் அடிங்க. மெயினாக முடிஞ்ச அளவுக்கு ஹார்ன் அடிங்க. ஹார்ன் அடித்து கற்றுக்கோங்க. ரைடிங் ஜாக்கெட் போடுங்க. மெயினாக ரைடிங் ஜாக்கெட். ரைடிங் ஜாக்கெட்லாம் கூட வீட்டில் வந்து ரெயின் கோட் இருக்கும், அது கூட போட்டுக்கோங்க, சேஃபுங்க. ஓகேங்களா? ரைட் கோட் ரெயின் கோட் போட்டுக்கோங்க. ஷூட்டு முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் எல்லாம் எங்கே போனாலுமே ஸ்லிப்பர் போடாமல் ஷூ போட்டுன்னு போங்க. நமக்கு நம்மளோட லுக் வந்து ஷூ மட்டும்தாங்க. எவ்வளோ நம்ம ஹேண்ட்ஸமாக என்ன தான் போட்டிருந்தாலுமே ஷூ போட்டோன்னு வச்சுக்கோங்க வேறு லெவலில் இருக்குங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் கேஷுவல் ட்ரெஸ் போட்டுன்னு போனாலும் சரி, ஃபார்மல் போடனாலும் சரி, ஷூ போட்டு கற்றுக்கோங்க. அந்த லுக்குக்கு ஏற்ற மாதிரி வேறு லெவல் நமக்கு இம்ப்ரெஸ் தராங்க. அப்படியே பாருங்கள், வேறு லெவலில் இருக்கேன். அப்படியே பாருங்கள், இந்த இடத்துல போடுறாசாங்க. வாழாமை வாழ்வே வாழவே மேலே இங்கே போகிறேன். ப்ளஸ் ஆக்சுவலாக இந்த வியூ மட்டும் பாங்க, அப்படியே அப்படியே இப்படி எங்கேயோ போகிற மாதிரியே ஒரு ஃபீலுங்க. இப்போ வேறு லெவலில் ஃபீல் இருக்குங்க. ஐயோ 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 சாமி. இந்த VATHAL MALAI வத்தல் ஆக்சுவலாக எல்லாருமே வாங்க, தருமபுரிக்கு வாங்க, VATHAL MALAIக்கு கூகுள் மேப்பில் போடுங்க. போட்டு நீங்கள் வந்து யாராவது கார் டிரைவிங் இதெல்லாம் நீங்கள் ஹில் ஸ்டேஷன் கற்றுக்கணுன்னா ம முக்கியமாக நீங்கள் வாங்க. இந்த இங்கே ஒரு எம்டி ரோடாக இருக்கும்ல, ஸோ முடிஞ்ச அளவுக்கு வாங்க, எல்லாமே கற்றுக்கோங்க.
இந்த இடத்துல வந்து ஓட்ட கற்றுக்கோங்க. ஓகே, கார் ஓட்டணும்ப்பா, எனக்கு வந்து ஹில் ஸ்டேஷன் வந்து ஓட்டணுன்னா இங்கே வத்தல்மலைக்கு வந்து ஓட்ட கற்றுக்கோங்க. தாராளமாக ஓட்டலாங்க காரெல்லாம், தாராளமாக கார். மற்ற நீங்கள் கொடைக்கானல், ஊட்டி, ஏலகிரி, ஏற்காடெல்லாம் போகிறத விட இங்கே கார் ஓட்டுறதுக்கு வந்து சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். நீங்கள் இங்கே ஓட்டிங்கனாவே மேக்ஸிமம் எல்லா இடத்துலையுமே ஏற்காடு சரி ஏலகிரி சரி நீங்களும் காரெல்லாம் ஓட்ட ஆரம்பிச்சிடலாங்க. அதே மாதிரி நீங்கள் மெயினாக லைசன்ஸ் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஃபோர் வீலர் லைசன்ஸ் வச்சுக்கோங்க. அப்போ வந்து நீங்கள் ஓட்ட கற்றுக்கலாம். இன்னும் இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். சில பேர் வந்து பதினெட்டு வயசே தானே மேக்ஸிமம் வந்து காரெல்லாம் ஓட்ட ஆரம்பிச்சிருவாங்க. இருந்தாலுமே பதினெட்டு வயசு எடுத்துகிட்டு நீங்கள் கார் ஓட்டுறது வந்து எனக்கு ஒன்று கொஞ்சம் பெஸ்ட்டாக தோணுதுங்க. எல்லோரும் ஓட்டுறாங்க இன்றைக்கி, எல்லாம் மேக்ஸிமம் லேடிஸும் ஜென்ஸும் எல்லாருமே ஓட்ட ஆரம்பித்தாங்க காரு. ஸோ நீங்களும் வந்து கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், ஓகேங்களா? அப்படியே வாங்க போயிட்டே இருக்கலாம். வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸுங்க. அப்படியே ஏறுது. வா, அப்படியே அந்த கிளைமேட் மட்டும் பாருங்கள். ஐயோ இருடா போடு போகலாம், அப்படியே போகலாம் வாங்க. ஏறுவோன்னா போகலாம் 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 போகலாம். ஒன்றும் எவ்வளோ ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், குட் எக்ஸ்பீரியன்ஸை தருங்க நமக்கு. அதே போலவே கொ கொடைக்கானல் போனது, கொ கொல்லி கொல்லிமலைக்கு வந்தாலும் கீழே டிஸ்கிரிப்ஷன் தரேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, ஓகேங்களா? நான் எப்படி பேசுகிறேன், தப்பு பேசுகிறேன்னா ரைட்டாக பேசுனா இல்லை திக்கி திக்கி பேசுகிறேன்னு தெரியல. பட் என்னோடய எஃபெக்ட் எல்லாம் போட்டுன்னு இருக்கேன். நீங்கள் ஒரே ஒரு சப்போர்ட் மட்டும் பண்ணுங்க, மறந்துடாதீங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போது VATHAL MALAI பக்கம் வந்துட்டேங்க. முதல்ல இன்னும் ஒரு around three to four kilometre தாங்க இருக்குது வத்தல்மலைக்கு. அப்படியே போயிட்டு போய் சாப்பிட்ணுங்க ஃபஸ்ட்டு.
பிஜிஎம் போடு, பிஜிஎம் போடு.
டான் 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 வந்துட்டோங்க. வத்தல் மலைக்கு நம்ம வந்தாச்சு. அப்படியே போய் வந்துட்டோங்க. வேறு லெவலு, வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸுங்க. அங்கே பாருங்க, கேமராவில் தெரில, கேமரா கோசம் திரும்பினா வரல. வாங்க அப்படியே போயிட்டே இருக்கலாம். ஸோ மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பண்ண கிளிக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் டிலே தான் வரும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்க. கொஞ்சம் ஒரு சில சின்ன சின்ன இஷ்யூவெல்லாம் போயிட்டு இருக்குங்க. முடிச்சுட்டு நம்ம வந்து ரெகுலராக வீடியோலாம் போட ஆரம்பிச்சிடலாம். என்ன ப்ராப்ளம்னா மணி தாங்க, மற்றபடி ஒன்றும் இல்லை. ஸோ அது கொஞ்சம் க்ரிட்டிக்கலாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்தடுத்து வந்து வீடியோ வந்து வரும். ஸோ நம்ம சேனல் மறந்துடாதீங்க கைஸ்.
இங்கே தான்டா டேய்.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அப்படியே வத்தல் மலை வந்த என்ட்ரன்ஸில் கொஞ்சம் முன்னாடி வந்து கடைக்கு ஆப்போசிட் வந்து நம்ம வண்டி நிறுத்திட்டு கொஞ்ச நேரம் வந்து அப்படியே போக ஆரம்பிச்சாங்க. ரொம்ப பழமாக இருக்குது. இருங்க இருங்க, ஷூ போகிற போட்டுருந்தேன்னா அப்படியே கொஞ்சம் நம்மளால் பெருங்கால விட நடந்தவங்க. பட் ஷூ போடுறதுனா கொஞ்சம் கம்ஃபர்டபுள் நமக்கு. ஸோ வந்துச்சு பாருங்க தண்ணி. இப்போ போ நான் லட்சம் வந்து ஒன்றுமே இல்லைங்க. பட் இப்போ வந்து தண்ணி போகுது பாருங்க. அப்படியே மேலே ஆக்சுவலாக கைஸ் நிறைய பேர் இல்லை, நிறைய பேர் வந்து இன்ஸ்டாவில் ப்ளே பார்த்த பிளேஸு தாங்க நானும் காமிக்க போகிறேன். வாங்க அப்படியே போகலாம். வழுக்குதுங்க, ஷூ போட்டுங்கிறேன்னா அப்படியே வழுக்குது அம்மா. ஸோ இதுதான் நினைக்கிறேன். அங்கே பாருங்க, கர்ணம் தப்பிய மரணம் அதுதாங்க தெரியுதுங்களா? செருப்பு இருந்தால் கூட தைரியமாக நிற்கலாம். ஷூ பேலன்ஸ் இல்லை. ஆக்சுவலாக அங்கே தான் பாருங்கள், அழகாக சூப்பராக தெரியுங்க வியூ. வாங்க அப்படியே கீழே போகலாம். கீழே போகலாமா? வட போகலாம். கீழே வந்தாலும் மண்டைக்கு ஒன்றும் ஆகாது, உசுறு பாலிச்சிக்கோனா பாடி எதுவும் ஓடாது. ஃபுல்லாக கிராக்கு தான்.
அந்த வியூ மேல இருந்து எடுத்துட்டா வீடியோ.
அங்கே வந்தா
அம்மா, இது நான் இதுக்கு எதிர்ப்பேன்.
எப்பறம் இறங்குறது ராப்பா?
நான் இறங்குறது
இல்லைங்க, இந்த வீடியோ வந்து நீங்களும் பார்க்கணுமில்ல, எவ்வளோ டஃப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு. அதுதான் கேமரா ஆனோடு வச்சுன்னுக்குறேங்க. எப்படியெல்லாம் தவழ்ந்து தவழ்ந்து போகிறேங்க. உட்காந்து உட்காந்தாலும் போக வேண்டியதாக போச்சு படாக்ஸில். ஐஸ் நீங்கள் பார்க்க வேண்டியது முக்கியமான தருணமே இதுதாங்க. ஆக்சுவலாக கேமராவில் கேமராவில் பார்க்க ஈஸியாக தான் தெரியும், பட் நேரில் வந்து பாருங்கள், வேறு லெவலில் இருக்குங்க. பட் குளிக்க எல்லாம் ஐடியா இல்லைங்க, நிறைய பேர் குளிக்கிறாங்க. ஸோ நம்ம வந்து குளிக்க போகிறதில்ல, ஜஸ்ட்டு பார்க்க தான் வந்து. ஏம்மா என்னடா ஷூ போட்டு என்ன இறக்க விட்டேடா தாயேலி. உன்னை ஒரே உத என்ன பண்ணுவ, செத்துடுறா. கேட்டால் எனக்கு தெரியாது, நான் எங்கே பண்ணாலும் செத்து போயிட்டான்.
எஸ், இதுதான் பாருங்கள். சரிடா முடிஞ்ச வரைக்கும்.
செம்ம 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 பிளேஸு.
ஸோ வேறு வேறு லெவலில் இருக்கீங்க. வாவ், அப்படியே பாருங்கள், தண்ணி வந்து அப்படியே அருவி கொட்டு வந்து கீழே குளிக்கிறாங்க பசங்க. பட் அங்கே ஒருத்தர் ப்ளூ கலர் ஷர்ட் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? இன்னொருத்தவங்க டான்ஸ் ஆரம்பிச்சா வேறு லெவலுங்க. இது மிச்சம் என்னால் கீழே இறங்க முடியாது, ஏறினா நம்மளால் ஏற முடியாதுங்க.
இறங்கலாம்.
கைஸ், இதுக்கப்புறம் நான் முடிச்சு உங்களுக்கு கண்டினியூ பண்ணிக்கிறேன். பாய். அதுக்கு முன்னாடி வந்து மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க கைஸ். இது மாதிரியான கொஞ்சம் வித்தியாசமான வீடியோன்னு சொல்லிட்டு நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.